உங்கள் மூலயமாவும் அன்பு தானே எல்லாம் செய்த அறக்கட்டளை மூலயமாவும் ஒரு ஊரில் ஒரு கோயில் உருவாக போகுதுங்க. இந்த ஊரில் கோவிலே இல்லைங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த கோ இந்த ஊரில் அந்த சிவன் கோயில் உருவாகும் போது ஊர் மக்களே சேர்ந்து ஒத்துழைக்கிற விதம் இருக்குங்களே, அதெல்லாம் வந்து ஒரு கண்கொள்ளா காட்சினே சொல்லலாம். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள்லேருந்து ஆண்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்காக பணிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்குற இடம் இந்த மாதிரி இல்லைங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு காடு போல இருந்தது. அதை கூட நம்ம காணொலி பதிவு பண்ணியிருப்போம். அதுக்குள்ளே போக முடியாமலாம் நம்ம போயிட்டு சிவலிங்கத்தை எடுத்து நம்ம வந்து வெளியில் வச்சிருப்போம். ருத்ரபாகம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எங்கே அந்த ருத்ரபாகம் இருந்ததோ அதே இடத்துல அந்த சாமியை வந்து நம்ம திரும்ப அமைக்கிறோங்க. எல்லா திருமணிகளும் வந்துகிட்டு இருக்கு. சிவனடியார்கள் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திருப்பணி ரொம்ப சிறப்பாகவே நடக்குதுன்னு சொல்லலாம். கண்டிப்பாக மதியம் இரண்டு மணி ஆக போகுது. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பணி தொடங்கிக்கிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக முடியறதுக்கு இரவு ஆயிடுங்க. தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரியான காணொலியை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஊரில் ஒரு கோயில், சிவன் கோயில் வந்து உருவாக போகுது அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். உருவாகிற விஷயத்த உங்கள் மூலியமாக வெளியில் தெரிவிங்க. இது எல்லாம் நடக்கிறது உங்கள் மூலியமாகவும் உங்களால் நடத்தப்படுகிற அன்பு தானே எல்லாம் செய்து அறக்கட்டளை மூலியமாங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். இதற்கான காணொலி கண்டிப்பாக விரைவில் முழு காணொலி வரும். தொடர்ந்து பாருங்கள். எவ்வளோ அழகான ஒரு ரம்மியமான இடம் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு சிவன் ஆலயம் அமைஞ்சிக்கிட்டு இருக்கு, ரெடி ஆகிட்டு இருக்கு. நன்றி.